ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधनों से मुक्त रह जीवन मुक्ति स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். जो परमात्मा ज्ञानी बच्चे हैं उन्हें ज्ञान का फल मुक्ति और जीवन मुक्ति का वर्षा संगम पर ही प्राप्त होता है. யார் பரமாத்ம ஞானி குழந்தைகளோ அவர்களுக்கு ஞானத்தின் பலனாக முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் ஆஸ்தி சங்கம யுகத்திலேயே கிடைக்கப்பெறுகிறது. ज्ञान अर्थात समझ. समझदार हर कर्म करते हुए सदा स्वयं को बंधन मुक्त, सर्व आकर्षणों से मुक्त बनाने की समझ रखता है. ஞானம் என்றாலே புரிதல். புரிதலுடைய ஒரு ஆத்மா ஒவ்வொரு கர்மத்தை செய்து கொண்டிருந்தாலும் சதா தன்னைத்தான் பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக, அனைத்து விதமான கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டவராக ஆக்கிக் கொள்ளக்கூடிய புரிதல் வைத்திருப்பார். உன்கே ஹர் சங்கல்ப், போல், கரம், संबंध और संपर्क में मुक्ति जीवन मुक्ति की स्टेज रहती है, जिसको न्यारा और प्यारा कहते हैं. அவர்களது ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, கர்மம், சம்பந்தம், தொடர்புகளை பராமரிக்கும் விதம் என்று அனைத்திலும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி நிலை இருக்கும். அதனையே விலகிய மற்றும் அன்பான நிலை என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.